பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 64, இறைவார்த்தை 4. தம்மை நம்பி இருப்போருக்காக செயலாற்றும் கடவுள் உம்மையன்றி வேறு யார்? முற்காலம் முதல் இது பற்றி எவரும் கேள்வியுற்றது இல்லை, செவியுற்றதும் இல்லை, கண்ணால் பார்த்ததும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை ஆசீர்வதிக்க எங்களை தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம் ஆண்டவரே. அனுதினமும் நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய மூதாதையர்களோடு பேசி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களோடு நீர் கூட தங்கி அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிய தெய்வமே, இந்த நாட்களிலும் கூட நீர் எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்ற எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மை விட்டு வழிவிலகி சென்ற நேரத்திலே எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி எங்களை மீண்டும் உமது மகனாக மகளாக மாற்றி எங்களை பலப்படுத்தி நீர் எங்களுக்கு உமது வழியை அமைத்து கொடுத்து ஒவ்வொரு நாளும் உயர்த்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி. நாங்கள் சென்ற பாதைகள் எல்லாவற்றிலுமே வான தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்த கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தவறி சென்று விடக்கூடாது, நாங்கள் விழுந்து விடக்கூடாது, விழுந்த விடத்தில் இருந்து நாங்கள் எழுந்து நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை தேர்ந்து கொண்ட கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கரங்களில் இருந்து எவ்வளவோ ஆசீர்வாதங்களையும் அருளையும் பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் தவறி இருக்கின்றோம், நாங்கள் விழுந்து இருக்கின்றோம், உம்மை பின்பற்றி நடக்காமல் இருந்திருக்கின்றோம். உமது வழியில் நடந்த பிறகும் ஆண்டவரே வழி தப்பி சென்ற ஆடுகளைப் போல் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. எங்களுடைய சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் நடத்தையினாலும் செய்த அனைத்து தவறுகளுக்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் இந்த நேரத்திலே எங்களை கழுவுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து மீண்டும் என் ஆண்டவருடைய அருளையும் என் ஆண்டவருடைய கிருபையும் பலத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தீரே சுவாமி. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எப்பொழுதும் என் ஆண்டவருடைய வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காகவே உம்மையே தகன பலியாக ஒப்பு கொடுத்து எங்களை நீர் அரவணைத்து தேர்ந்தெடுத்து இருப்பதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. குற்றம் உணர்ந்த நெஞ்சோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனு தினமும் எங்களுடைய பாவங்களின் நிமித்தம் நாங்கள் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக தந்தையிடம் பரிந்து பேசி கொண்டிருக்கின்றீரே அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை குறித்து ஏசாயா 53:12 பார்க்கும் பொழுது, நான் அவருக்கு மதிப்பு மிக்கவரிடையே சிறப்பளிப்பேன், அவரும் வலியவரோடு கொள்ளை பொருள்களை பங்கிடுவார். ஏனெனில் அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார், கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார், ஆயினும் பலரின் பாவத்தை சுமந்தார், கொடியோருக்காக பரிந்து பேசினார் என்கின்ற வார்த்தையை வாசிக்கின்றோம். நாங்கள் கொடியவராக இருந்த பொழுது எங்களுக்காக பரிந்து பேசினீரே, எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்தீரே. எங்களுடைய ஆத்துமா சாவுக்கு கையளிக்கப்பட்டு விடக்கூடாது, நரகத்திற்கு கடந்து சென்று விடக்கூடாது என்பதற்காகவே எங்களுடைய ஆத்துமாவை மதித்து இந்நாள் வரையிலும் எங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்பாக என் ஆண்டவருடைய திருமுகத்தை நாங்கள் பார்க்க வேண்டுமே அப்பா. என்னுடைய வாழ்க்கையில் நீர் செய்யக்கூடிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் மனதில் நிறுத்தி அனு தினமும் என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை மன கண்களுக்கு முன்பாக வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுதும் அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். கண்டித்தார் ஆண்டவர், என்னை கண்டித்தார், ஆனால் சாவுக்கு என்னை கையளிக்கப்படவில்லை என்கின்ற வார்த்தையை வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, சில நேரங்களில் நாங்கள் உமது கரத்தில் இருந்து ஆண்டவரே கண்டிப்பை பெற்றிருக்கின்றோம். தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகளை திருத்துவதைப் போல அனுதினமும் நீர் எங்களை திருத்தி உமது வழியில் வழிநடத்துகின்றீர். ஏனென்றால் நீர் எங்களை திருத்தவில்லை என்றால் உண்மையிலும் உண்மையுமாக எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. ஆண்டவரே, உம்மீது மட்டுமே நாங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களுக்கு எதிராக எவ்வளவோ சாத்தானுடைய செயல்கள் இருக்கின்றன. சாத்தான் அநேக மனிதர்களை எழுப்பி அவர்கள் வழியாக எங்களை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களை அவமானப்படுத்தி எங்களை கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் வலுவற்று போய் விடாதபடி ஆண்டவரே எங்களுக்கு துணை செய்ய கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் உமது வலக்கை வலிமையாய் செயலாற்றி உள்ளது. அந்த வலக்கையின் பலத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் நடக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஆண்டவரே, அபிரகாமோடு கூட இருந்து அவரை ஆசீர்வதித்து விசுவாசத்தின் தந்தையாக உயர்த்தினீரே. மோய்சனோடு கூட இருந்து அவரோடு முகமுகமாக பேசி உமது நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டீரே அப்பா. ஆண்டவரே, கிதியோனோடு கூட இருந்து ஆசீர்வதித்து இஸ்ரவேல் மக்களை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடியவர்களுக்கு எதிராக நெருக்கங்களும் பிரச்சனைகளும் அழிவும் வந்த நேரத்திலே அவர்களை தாங்கி உமது வழியில் வழிநடத்தினீரே. மாசற்ற வாழ்க்கையில் அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர்களை பலப்படுத்தி உயர்த்தினீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளில் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உயர்த்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய முகத்தை நான் பார்ப்பேன். என் ஆண்டவருடைய பாதுகாப்பு எனக்கு தேவை. என் ஆண்டவர் என் மீது மிகவும் பாசமாய் இருக்கிறபடியினால், என் ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறபடியினால் என் ஆண்டவரை விட்டு பிரிய மாட்டேன். அனு தினமும் அவருடைய ஆலோசனை கேட்பேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, திரு பாடல்கள் 125:2 சொல்லப்பட்டு இருக்கின்றதே, எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பதை போல் ஆண்டவர் இப்போதும் எப்பொழுதும் தம் மக்களை சுற்றிலும் இருப்பார் என்கின்ற அந்த வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை சுற்றிலும் பாதுகாப்பாய் இருக்கின்றீர். மலைகள் எங்களை சுற்றிலும் இருப்பதை போல வானதூதர்கள் சூழ்ந்து இருந்து எந்த சூழ்நிலையிலும் விழுந்து விடக்கூடாது என்பதை அவர்கள் உறுதியாக எங்களையோடு கூட இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலும் ஆண்டவரை, அநேக பிள்ளைகள் மனநோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட்டு அவர்கள் குணமடைய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் குணமடையும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவர் செய்த அற்புதங்களை எல்லோரிடமும் எடுத்துரைப்பார்கள் என்பதை விசுவசிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் உயர்த்தும், பலப்படுத்தும். இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இறந்து போன எங்கள் பாப்பரசருடைய ஆத்துமா, புனித ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, அந்த ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய ஞானத்தின் பிறப்பிடமே ஜெபமாலை அன்னையே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி அவர்கள் எப்பொழுதும் உமது மகன்களுடைய கரத்தில் இருந்து பாதுகாப்பை பெற்றும் உமது மகனுடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.